நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் இணைந்து வழங்கும் குழந்தைகளுக்கான கலை இலக்கிய கோடை கொண்டாட்டம் 2024. இடம் கி.ரா. நினைவு மணிமண்டபம், எட்டயபுரம் ரோடு, கோவில்பட்டி. குழந்தைகளுக்கான பாரம்பரிய உணவு திருவிழா முன்னிட்டு கோவில்பட்டி மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை கல்வி திரு சு. ஜெயபிரகாஷ் ராஜன் அவர்கள் ஆற்றிய உரையின் வானொலி தொகுப்பு.
குழந்தைகளுக்கான கலை இலக்கிய கோடை கொண்டாட்டத்தினுடைய ஐந்தாம் நாள் நிகழ்வு. ஸோ இன்று பாரம்பரிய உணவு திருவிழா மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்துள்ள ICDS டிபார்ட்மெண்ட்டுக்கு முதலில் நன்றி. அதுபோல் ஆஸ்கார் கேட்ரிங் அவர்களுக்கு மிக மிக நன்றி. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இந்த நம்முடைய பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக வந்து இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உண்மையிலே பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. இதில் இன்று நமக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு பிரதீப் பாண்டியன், உதவி பொறியாளர், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தூத்துக்குடி அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா இந்த மேஜர் கான்ட்ரிபியூஷன் வந்து அவங்க தான். சில இதெல்லாம் நமக்கு தேவையான இதெல்லாம் வந்து நிறைய ஸ்பான்சரை வச்சு தான் பண்ணியிருக்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம எழுத்தாளர் சார் வந்து என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் திட்டமிட்டு செஞ்சோம். அவங்களும் சாருமே எல்லாமே இந்த Kamaraj matriculation school sir, principal sir எல்லாமே இது பண்ணும்போது இது கலந்து ஆலாய்வு 2-3 கூட்டம் போட்டோம், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஸோ அந்த திட்டமிடுதலுக்கு வந்து முழுவதும் வழிகாட்டியாக இருந்து எல்லா யாரை யாரை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கும்போது அன்பிற்கினிய மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் வந்து நமக்கு எல்லா வகையிலும் உதவி செய்தார்கள். அவர்களுக்கு இந்த கோடை விழா கொண்டாட்ட குழுவின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல நம்முடைய ஆசியா சார், பாபு சார் இருந்தாலும் சரி, கணேஷ் பேக்கரி சார் எல்லாருமே மனமும் வந்து நமக்கு வழிகாட்டியாக, அது மாதிரி முத்துமுருகன் சார் எல்லாமே என்ன செய்யலாம், ஒரு பொது நிகழ்வு நடக்கும்போது அனுபவமிக்க மனிதர்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது மிக மிக அவசியம். ஸோ ஏற்கனவே அவங்க பல்வேறு விதமான நிகழ்வுகளை நடத்திருக்கிறனால சார் வந்து சார்லாம் ரொட்டேரியனாக இருக்கிறனால எந்த பொது நிகழ்ச்சியானாலும் சரி, சமுதாய நலன் சார்ந்த கூட்டமானாலும் சரி, அவங்களுடைய பங்களிப்பு இருக்கும். ஸோ அவங்கள மாதிரி ஒரு பெரிய மனிதனுடைய ஒத்துழைப்பு இருந்ததுனால தான் இந்த ஒர்க்கை வந்து ஒரு டீம் ஒர்க்காக அருமையாக பண்ண முடிந்தது. இது வந்து இந்த ஆண்டினுடைய முதல் தடவை தான் இந்த ப்ரோக்ராம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இதை தொடர்ந்து வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த கோவில்பட்டி ஏற்கனவே பல தடவை அதை சொல்லியிருக்கிறேன். கோவில்பட்டியில் வந்து நிறைய எழுத்தாளர்கள் உருவாகிய ஒரு கரிசல் மண். ஸோ குழந்தைகளுக்கும் இந்த எழுத்தின் மீது ஆர்வம் வரணுங்கிற ஒரு உன்னத நோக்கத்தில் தான் இந்த ப்ரோக்ராம் வந்து திட்டமிடப்பட்டுள்ளது. ஸோ மாணவ செல்வங்கள் வந்து உங்களுடைய நேரத்தை வந்து படிப்புல வந்து கவனம் செலுத்த, படிப்புல I mean other than text books, வழக்கமாக நீங்கள் வந்து படிக்கக்கூடிய பாட புத்தகத்தை விட அதிகமான புத்தகங்கள், கதை புத்தகங்கள் அதெல்லாம் படித்து உங்களுடைய நாலேஜை வந்து என்ஹான்ஸ் பண்ணணும், உங்களுடைய எழுத்தாற்றலை வந்து ஐ மீன் உயர்த்தணும் அப்படிங்கிற இந்த நோக்கம். ஸோ எல்லாருமே உண்மையிலே ரொம்ப பெருமிதமாக இருக்குது. நேற்று கூட மழை வந்துருச்சு, இன்னைக்கு ஒரு ப்ளசன்ட் கிளைமேட்டாக இருக்குது. இன்னும் 2 நாட்கள் இந்த ப்ரோக்ராம் இருக்குது. மேலும் உங்களுடைய ஆதரவை வந்து என்ன செய்யணும், தொடர்ந்து தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, குறிப்பாக அந்த ICDS madam வந்திருக்கிறாங்க. அவங்க ராணி தனமா அவங்க பேர் ராணி மேடம், அவங்க சூப்பர்வைசர். ஸோ சொன்ன உடனே இன்முகத்தோட என்னால் இந்த எங்கள் டிபார்ட்மெண்ட் எங்கள் துறை சார்பாக வந்து என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறேன்னு சொல்லி நிறைய இது செஞ்சுருக்கிறாங்க. சார் அந்த ஆஸ்கர் சார் உங்களுக்கு கூப்பிட்டுருங்க ஆஸ்கர். அதனால் அவங்களுடைய பங்களிப்பு வந்து ஏன்னா இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்ட அந்த பாரம்பரிய உணவுகள் எல்லாமே அவங்களுடையது தான். அது மாதிரி ஆஸ்கார் கேட்ரிங்கும். ஸோ அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
தொடர்ந்து சிறார் இலக்கிய அமைப்பின் பொறுப்பாளர் திருமதி கண்ணகி அவர்களுடைய விழிப்புணர்வு பாடல்.
குழந்தைங்களுக்கெல்லாம் பாட்டு கேட்கலாமா? பாட்டு கேட்கலான்னு சொல்றவங்களாம் ரெண்டு கையையும் இப்படி பண்ணி ஹாய் சொல்லுங்க பார்க்கலாம். முன்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாயில இருக்கிற பிஸ்கட் அப்படியே இருக்கட்டும். சரி, இப்போ உங்களுக்கெல்லாம் ரொம்ப அழகான ஒரு பாடலை சொல்லி தர்றதுக்காக நம்முடைய தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் கோவில்பட்டி கிளையிலிருந்து திருமதி கண்ணகி. கை தட்டலாமே, நல்லா சத்தமா தட்டினாதான் வருவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ உள்ள அவசர காலத்துல நம்ம ஆரோக்கியமான உணவை யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. துரித உணவை தான் நம்ம அதிகமா என்ன செய்யறோம், விரும்புறோம். நம்மளும் விரும்புறோம், குழந்தைகளுக்கும் அதை தான் என்ன செய்யறோம், கொடுக்குறோம். எதெல்லாம் கொடுக்கணும், எதெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு பாட்டு. சரியா? சோற விட்டு வேற தின்னு நோய் வந்து நோகாதீங்க, நோய் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க? கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்கு உங்களை நம்பி. கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்கு உங்களை நம்பி. சோற விட்டு வேற தின்னு நோய் வந்து நோகாதீங்க, நோய் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க? முன்னோர்கள் சொன்ன சாப்பாட்டை எல்லாம் தப்பாக என்ன வேணாம், ஆரோக்கியம் கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். வீட்டுல செஞ்சதெல்லாம் உங்களோட நாக்குக்கு இனிக்குதையா இனிக்கலையா, ஹோட்டலில் செய்வதெல்லாம் உங்களோட கண்ணுக்கு இனிக்குதையா. முருங்கை கீரைக்கு இடது உண்டோ? இல்ல இல்ல.
கம்மங்கூழினை வென்றது உண்டோ? இல்ல இல்ல. முருங்கை கீரைக்கு இடது உண்டோ? கம்மங்கூழினை வென்றது உண்டோ? உணவே மருந்தாக உண்டு நீ வாழு, சொர விட்டு வேற தின்னு நோய் வந்து நோகாதீங்க. கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்கு உங்களை நம்பி. சோற விட்டு வேற தின்னு நோய் வந்து நோகாதீங்க. சத்தான கூழு முத்தான சோறு எல்லோரும் உண்ண வேணும். பீஸாவை தின்னா ஆரோக்கியம் இல்லை, வேற என்ன சொல்ல வேணும்? வாழ்க்கைய வாழணும்னா தினம் ஒரு காய்கறி எடுத்துக்கணும். வாலிபம் சிறக்கணும்னா பொன்னாங்கண்ணி கீரைய சாப்பிடணும். நல்லதை உண்ணுங்க நன்மையும் வரும். ஆமா ஆமா. கண்டதை தின்னா தொப்பையும் வரும். ஆமா ஆமா. நல்லதை உண்ணுங்க நன்மையும் வரும். கண்டதை தின்னா தொப்பையும் வரும். உணவே இல்லாம உயிர்கள் இங்கேது. சொர விட்டு வேற தின்னு நோய வந்து நோகாதீங்க.
கை தட்டணும் போல இருக்கிறவங்க தட்டலாம்,
நோய வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க?
பாட்டுக்கு தகுந்த மாதிரி தட்டணும். சரி,
கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்கு உங்களை நம்பி. கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்கு உங்களை நம்பி. சோற விட்டு வேற தின்னு நோய் வந்து நோகாதீங்க. நோய் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க?
பாட்டுக்கு சூப்பரா கைத்தட்டிட்டீங்க. அடுத்து பாட்டை சொல்லி தந்த கண்ணகி அத்தைக்கும் ஒரு அருமையான கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Thank you. இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன உணவு வந்து நம்ம உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் அப்படின்னு. நம்ம ஒரு குழந்தைக்கு ஒரு உணவை கொடுத்து விடுறோம் அப்படின்னா அதுல கண்டிப்பா ஏதாவது ஒரு சத்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சு கொடுத்து விடுங்க. ஏதோ ஒரு 5 ரூபாயோ ஒரு 10 ரூபாயோ நீங்க கொடுத்து விடுறீங்க வீட்டுல இருந்து வரும்போது, அவன் ஒரு மிட்டாயோ ஏதோ தான் வாங்கிட்டு வரான். அது கண்டிப்பா தப்பு தான். நம்ம ஒரு பிள்ளைக்கு ஒரு பண்டம் வாங்கி கொடுக்கோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சத்து இருக்கா அப்படின்னு தாய்மார்கள் தெரிந்து அதை வாங்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி கண்ணகி தோழர். அடுத்து முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா திரு சு ஜெயபிரகாஷ் ராஜன் ஐயா அவர்களுக்கு ஆசியா ஃபார்ம்ஸ் உரிமையாளர் திரு ஜி பாபு அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்.